வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செய்திகள்.
கூடியிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இருவரும் தெய்வங்கள் அருளாசியோடு நம்முடைய கழக நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் வருங்கால நிரந்தர முதலமைச்சர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய மேலான ஆணைக்கிணங்க பேர் அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய 116வது பிறந்த நாள் விழா வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் பெரம்பூர் பகுதி கழகத்தில், மேற்கு பகுதி கழகத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சீரிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று அனைவரையும் ஒருங்கிணைத்து மிக சீரிய முறையில் மழையையும் பொருட்படுத்தாமல் இந்த கூட்டத்தினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய பெரம்பூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் அருமை அண்ணன் பாஸ்கர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, புரட்சித் தலைவரின் கூற்று ரத்தத்தின் ரத்தங்கள், நாம் எல்லோரும் உறவுகள். இங்கே அமர்ந்திருக்கும், இங்கே கூடியிருக்கும் அனைத்து நம்முடைய உறவுகளுக்கும் அவருடைய காலத்தின் அருமை கருதி நம்முடைய ஏற்கனவே நம்முடைய பெரம்பூர் பகுதி கழக செயலாளர் அவருடைய எல்லாருடைய பெயரையும் கூறினார்கள். பெரம்பூர் பகுதி எப்பொழுதுமே பார்த்துவா என்றால் சாய்த்து வரும் கூட்டம் தான் நம்முடைய பெரம்பூர் பகுதி. அதற்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு சான்று. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இந்த சொல்லுக்கு இந்த விடியா திமுக அரசு, இந்த விடியா அரசு கடமை உணர்ச்சியோடு நடந்துக்கிறாங்களாமா? கடமை உணர்ச்சியோடு யாராவது நடந்துக்கிறாங்களா? கடமை இருக்கா? நம்ம நல்லா இருக்குமா? நிம்மதியா இருக்குமா? கண்ணியமாவது இருக்காங்களா? பாலியல் வன்கொடுமை, குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை, தொடர் பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கான பாதுகாப்பின்மை, கண்ணியமா இருக்காங்களா? சரி, அதெல்லாம் விடுங்க. கட்டுப்பாடு எதனா இருக்கா?
அதற்கு மூன்றுத்திற்குமே நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை சகோதரி சொன்ன மாதிரி அதிமுகவுக்கு மட்டும்தான் பொருந்தும். அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுவதற்கு இவர்களுக்கெல்லாம் அருகதையே கிடையாது. 520 போலியான வாக்குறுதிகள். எந்த வாக்குறுதியை நிறைவேற்றி கொடுத்தாங்க நம்மளுக்கு? என்ன மாதிரி வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி கொடுத்தாங்க? அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லி அனைத்து மகளிருக்கும் கொடுக்கிறேன்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களாமா? அனைத்து மகளிருக்கு கொடுத்தாங்களா? நம்மளாம் தகுதி இல்லையா? தகுதி இருக்கா? தகுதி இல்லையா? அப்புறம் இவன் யார் நிர்ணயிக்கிறதுக்கு அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்துக்கு மட்டும் அந்த 1000 ரூபாய் நம்ம வாங்குறது நம்மளுக்கு கொடுக்கறதும் போதும். ஒவ்வொருத்தர் குடும்பத்தின் தலையில் சுமையை குறைந்தது 5000 ரூபாய், மினிமம் 5000 ரூபாய். என்ன சொன்னார்கள், என்ன செய்தார்கள்? அருமையான ஆட்சியை கொடுத்தார் எடப்பாடியார். சீரும் சிறப்புமான ஆட்சியை கொடுத்தார் எடப்பாடியார். சிந்திச்சு பார்க்கணும், நம்ம எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும். 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி, தரமான ஆட்சி, அக்மார் முத்திரை பதித்த ஆட்சி, நிம்மதியான ஆட்சி, பெண்கள் பாதுகாப்பான ஆட்சி, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்ட ஆட்சி. அம்மாவின் வழியில் தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாய்ன்றதை தாண்டி 4 ஆண்டு 2 மாத கால ஆட்சி. நம்ம ஆட்சி காலத்துல
புரியுமா அதா?
3 முறை புயல் அடிச்சது இல்லாம, கஜா புயல், வரதா புயல், மக்களுக்கான அர்ப்பணிப்போடு ஆட்சி இருந்தாலும் ஆட்சி இல்லாவிட்டாலும் சேவை செய்யும் மனப்பான்மை உள்ள ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான் எடப்பாடியார் தான். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. கொரோனா காலத்துல நம்ம எல்லாம் பயத்துல வீட்டை விட்டு வெளியே வராம என்னமா செய்யல? கொரோனா காலத்துல தரமான மருத்துவம், எல்லோருக்குமான பாதுகாப்பு, எல்லா மாணவ செல்வங்களையும் சிந்திச்சு பார்க்கணும். ஆல் பாஸ் பண்ணாரு, ஆல் பாஸ் பண்ணி விட்டாருமா. அவருடைய வாழ்க்கை பாதிக்க கூடாது அப்படின்றத எல்லாரையுமே ஆல் பாஸ் பண்ணி விட்ட நம்முடைய அன்னைக்கு எடப்பாடியார் அரசு, அம்மாவுடைய அரசு.
அங்கே போயிட்டு ஓடிடு. இருந்தா
7.5% இடஒதுக்கீட்டில் ஏறத்தாழ இதுவரையும் 3000 பிள்ளைகள் மருத்துவ படிப்பு வந்து யார் பண்ணுவா? இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். நம்ம எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு ரேஷன்ல வந்து தரமான பொருள் கிடைக்குதா? பாமாயில் கிடைக்குதாமா? பாமாயில் கிடைக்குதா? உளுத்தம் பருப்பு கிடைக்குதா? நம்ம ஆட்சி காலத்துல அரிசி 40 ரூபா. இன்னைக்கு என்ன ரேட்? இன்னைக்கு 70, 80, 90, 100. இதே நிலைமை போச்சு வச்சுக்கோங்களேன். நம்ம மக்கள் வறுமைக்கு கோட்டிற்கு கீழே பின்தங்கிய நிலையில இருக்க மக்கள் தான் எல்லாருமே. நமக்குள்ள ஜாதி மதம் எல்லாத்தையும் உள்ள புகுத்தி இன்னைக்கு யார் பிஜேபி அடிமையா இருக்கா? யாருமா இருக்கா? குடும்ப ஆட்சி நடத்துறாங்க. நடத்துறாங்க இல்லையா குடும்ப ஆட்சி? அப்பா முதலமைச்சர், புள்ள துணை முதலமைச்சர் ஆவதற்கு தயார்படுத்திட்டு இருக்காங்க. நீங்க பாருங்க, லைனா கணக்கு போட்டு பாருங்க. பொன்முடி, பொன்முடி பையன் எம்பி, துரைமுருகன், துரைமுருகன் பையன் எம்பி, ஆற்காடு வீராசாமி அவருடைய பையன் எம்பி, நேரு, நேரு பையன், TR Balu, TRB Raja, Periyasamy அவருடைய பையன். அப்ப இது குடும்ப ஆட்சி நடக்குதா இல்லையா? எங்க இருக்கையோ ஒரு கடைக்கோடி தொண்டன், ஒரு கிளைக்கழக செயலாளர் அண்ணா திமுக எனக்கு தாங்கி பிடித்து நம்ம எல்லாம் கட்டி காத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை எடப்பாடியார் சொன்னதை செய்தார், சொல்லாததை செய்தார். அம்மா மினி கிளினிக் மூடிட்டாங்க. யாரா கேள்வி கேட்டோமா? 2000 மினி கிளினிக் சிந்திச்சு பார்க்க முடியாது. மக்களை நாடி மருத்துவம் சொன்னா தேடி வந்திருக்காங்களா? இது தெருவுல எத்தனை தடவை வேன் வந்தது கேட்டீங்களா யாருன்னா? இந்த விடிய அரசு குடும்பத்தோட பதாகை கையில புடிச்சுக்கிட்டாங்க. ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா? வருஷம் வருஷம் ஏத்திட்டு இருக்காங்க. ஏத்துறாங்களா இல்லையா? நம்மளாம் பாதிப்புக்குள்ளானமா இல்லையா? ஒட்டு மொத்தமா 10 ரூபா. சகோதரி சொன்ன மாதிரி 10 ரூபா பாலாஜி இப்பதான் போனான். இந்த வழி அப்பதான் வந்து இவன் தியாகியை கூட்டு போற மாதிரி கூட்டு போனாங்க.
ஆர்கே நகர்ல 20 ரூபா நோட்டு டோக்கன்மா, 20 ரூபா நோட்டு. பாவம் ஏழை மக்கள், ஏழை பாழை மக்கள், வறுமைக்கு கோட்டுக்கு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்க மக்கள் 20 ரூபா நோட்டை கொடுத்து 10,000 ரூபாய் அப்படின்னா பாவத்தின் சம்பளத்தை அனுபவிச்சுட்டு போறான். என்ன அனுபவிச்சுட்டு போறான்? எத்தனை பேர் வந்து எதிர்பார்ப்போட தன் பிள்ளைகளுக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், மருத்துவ செலவுக்கு ஏன்டா போய் சொல்லி அப்படி என்னடா ஓட்டு வாங்கி என்னடா சாதிக்க போறீங்க? ஏன் மக்களை ஏமாத்துறீங்க? இன்னைக்கு முதலமைச்சர் வந்து கொளத்தூருக்கு முதலமைச்சரா இல்ல தமிழ்நாடுக்கு முதலமைச்சரா தெரியாது. நீங்க போய் பாருங்க, கொளத்தூர் தொகுதி மட்டும் எண்ணற்ற திட்டங்கள். ஏன் வா பெரம்பூருக்கு வா, வந்து பாரு. அம்மாவுடைய 110 விதியின் கீழே என்ன கேட்டாங்க? கிறிஸ்துவ மக்கள், முஸ்லிம் மக்கள், இந்து மக்கள் எங்களுக்கு இறுதி காலத்துல ஒரு மயான பூமி, ஒரு கபர்ஸ்தான், ஒரு அடக்கஸ்தலம் கேட்டாங்க. 2021 பூமி பூஜை போட்டோம், இன்னைக்கு வரையும் செய்து கொடுக்கல. அன்று நம்முடைய அருமை அண்ணன் வெற்றிவேல் அவர்கள் அம்மாவிடம் சொல்லி அந்த திட்டத்தினை 110 விதியின் கீழ் எடுத்து வந்த ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது. இன்னைக்கு வரையும் அது கிடப்புல தான் இருக்கு, கேட்பதற்கு ஆள் கிடையாது. உங்களுக்கான போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் தான் எடப்பாடி அவர்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் வந்தீங்க, பாலியல் வன்கொடுமை நம்முடைய மகளிர் அணி மிகப்பெரிய ஒரு மிரட்சி, பயத்தை காமிச்சீங்க. எதிர்பார்க்கல. கேள்வி நீங்க கேட்டா மட்டும்தான் எல்லாருக்குமான பிரச்சனைகள். நம்முடைய உறவுகள் எல்லாம் கடுமையான பாதிப்புல இருக்காங்க. ஏன் நம்ம கேட்க மாட்டோம்? மழையில 4 நாள் கரண்ட் இல்ல, கரண்ட் கட் பண்ணிட்டாங்க. என்னைக்குன்னா நம்ம வந்து பயம் தேவையில்லை. ஏன் பயம்? 100 ரூபாய் கட்ட வேண்டிய கரண்ட் 400 ரூபாய் கட்டல. நின்னு கேட்போம், ரோட்ல நின்னு கேட்போம். இன்னைக்கு அரசு ஊழியர்கள் அண்ணன் சொன்ன மாதிரி, நம்மளோட சிட்கோ சீனன் சொன்ன மாதிரி கடும் வலியில எதிர்ப்புல இருக்காங்க. ஏன்னா வந்தவங்க அள்ளி கொடுத்தாங்க வாக்குறுதியை. நாங்க வந்த உடனே வளைச்சிருவோம். நானுங்க எதை வளைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கார் ரேஸ் தேவையா? 45 கோடி ரூபாய் கார் ரேஸ் தேவையாமா? கார் ரேஸ் மக்களை பைத்தியக்காரன் நினைச்சாங்கல்ல. 2026 அம்மாவுடைய அரசு 100% அமைவது உறுதி. எடப்பாடி தலைமையில் அந்த மாற்று கருத்தே கிடையாது.
ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் செவிலியர்களாகட்டும், டாக்டர் ஆகட்டும், தூய்மை பணியாளர்களாகட்டும், போக்குவரத்து ஊழியர்களாகட்டும், வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து அள்ளி வாக்குறுதியை வீசிட்டு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துல இருக்காங்க. ஒவ்வொருத்தர் குடும்ப சுமை தலையில வந்து 5000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் வரையும் பிரச்சனை இருக்காங்க. நீங்க யாரையும் தயவு செய்து அவங்க பண்ண செயல்களை மறக்கவே மறக்காதீங்க. எடப்பாடி வந்து 1000 ரூபாய் இல்ல 2000 ரூபாய் கொடுப்பார். நான் இன்னைக்கு சொல்ல எழுதி வச்சுக்கோங்க, 2000 ரூபாய் கொடுப்பார். மகளிருக்கான இவங்க கிண்டல் அடிக்கிறானுங்க. மகளிருக்கான அப்படின்றது இவங்க தரம் பார்த்து உனக்கு பைக் இருக்கு, வீட்டு நீங்க வந்து சொந்த வீடு வச்சிருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. 100% போன அறிவிப்புலேயே 1500 ரூபாய் அறிவிச்சாருமா. நம்ம பார்க்கல, நம்ம சிந்திக்கல. அனைத்து மகளிருக்கும் 1500 ரூபாய் அறிவிச்சார். வாக்குறுதியை கொடுத்து செயல்படுத்துற ஒரே கட்சி அரசு அதிமுக மட்டும்தான். ஃப்ரீ பஸ் நம்முடைய மகளிர், ஏன் நாங்கெல்லாம் போக மாட்டோமா ஃப்ரீ பஸ்ல? பஸ்ஸுக்கு டயர் இருந்தா தானே, படிக்கட்டு இருந்தா தானே. இவன் மழையில வந்து ஒழுகுது சொல்றாங்க பாருங்க, மழையில ஒழுகுது. எடப்பாடியார் வந்தார்னா தரமான பேருந்தை விட்டு அனைத்து தரப்பிற்கும் கண்டிப்பா பண்ணுவார். ஃப்ரீ சர்வீஸ் கண்டிப்பா பண்ணி கொடுப்பார். அதுல மாற்று கருத்து கிடையாது. நம்ம சிந்திப்போம். ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம கூர்ந்து நம்முடைய எண்ணத்தை வரும் 2026 நம்முடைய இலக்கு, அதற்கான சின்ன பிரச்சாரம் உண்மை நீங்க சொல்லுங்க. நம்ம பக்கத்து வீட்டு சகோதரிகள், தாயக்கட்டை உருட்டுற சகோதரிகள், தாயப்பாஸ் ஆடுறவங்க எல்லாம் கூடி தெருமுனையில கூடுறவங்க, டீக்கடையில உட்கார்ந்து நம்முடைய சகோதரர்கள் எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க அதிமுக ஆட்சி தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. தவறுங்க, ஜாதியை உள்ள புகுத்துனானுங்க, ஜாதி மதத்தை உள்ள எடுத்து வந்தானுங்க, இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர்களை பிரிச்சானுங்க. மக்கள் தெளிவாயிட்டாங்க. நீங்க என்னடா பிரிக்கிறதுனா கொடுத்ததெல்லாம் போலியான வாக்குறுதி. கிறிஸ்துவ மக்களாகட்டும், முஸ்லிம் சகோதரர்களாக உறவுகளாகட்டும், தாழ்த்தப்பட்ட சகோதரர்களாகட்டும், எல்லோருமே இன்று எடப்பாடியார் அரசு தான் ஆட்சி தான் வர வேண்டும் என்று 2026க்கு இப்பயே முடிவு பண்ணிட்டாங்க. அராஜகமும் அக்கிரமமும் ஒழிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. அதை கட்டுப்படுத்த தவறிய இந்த விடியா அரசுக்கு கடும் தொடர் போராட்டங்கள், கண்டனங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் இவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க, டெய்லி வந்து கொலை நடந்துகிட்டே தான் இருக்கு. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 20 கொலைகள், 6 நாள்ல 20 பாலியல் வன்கொடுமைகள். இதை கண்டிப்பாக அடக்குமுறையில் அம்மாவின் எண்ணம் போல் அடக்குமுறைனா யார் அடக்கணும்? தவறு செய்தவர்கள் அடக்க வேணும். அதுக்கு யார் வேணும்? எடப்பாடியார் வேணும். 100% 2026 இலக்கு. நாம் எல்லோரும் அதற்கு தயாராகவும் எடப்பாடியுடைய அரசு அமைப்பதற்கு நாம் எல்லோரும் சபதம் ஏற்று இந்த பெரம்பூர் கூட்டம் ஒரு மிகப்பெரிய சான்று. இது ஒரு இன்று நீங்க துவக்கம்னே வச்சுக்கணும்.
ஏய் மேலே எடு.
நம்முடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட், அவர்களுடைய நேரங்கள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
டேய்
அதற்கான தயார் நிலையில் நம்முடைய மக்கள் இந்த சீரிய கூட்டத்திற்கு வரவேற்புரை கூறிய நம்முடைய அருமை சகோதரர் TVK Senthilkumar அவர்கள், SNJ Ravichandran அவர்கள், நம்முடைய ஆர்கே பகுதி கழக செயலாளர் நித்யானந்தம் அவர்கள், MN Srinivasa Balaji அவர்கள், ஏ கணேசன் அவர்கள், R Janardhanam அவர்கள், பெரம்பூர் வட்டக்கழக செயலாளர்கள் பா Elangovan, I Joseph Vincent, Lion Kumar, Lion G Kumar, PJ Bhaskaran, E Rajendran, T Venkatesan, A Anandan, Jambuli V Balaji, Pasumpon Panchpir, M Mahendramani, S P P Premkumar, Perambur M Sekar, Simpson Ramesh, A Velmurugan, A S Harikrishnan, MKS Kalaiyarasan, V Ponmudi, T Saravanan, V Gopinath, Chiyaan Senthil அவர்களும், பெரம்பூர் பகுதி கழக நிர்வாகிகள் E Daniel Sachinmani, T Irudayaraj, A Bhuvaneswari, S Sangeetha, S Karuna, E Annadurai, K Lakshmipathi, M Vijayalakshmi அவர்களும், 36வது வட்டக்கழக நிர்வாகிகள் K N Gopal, S Mallika, P Shakeela, K Rangarajan, P K Saravanan, K Gandhi, A M Udaiyar, V Kumar என்கின்ற முத்துக்குமார் அவர்களும் இந்த சீரிய நிகழ்ச்சிக்கு சிறப்புரையாற்றி உங்களுக்கான நல உதவிகளை வழங்க இருக்கும் முன்னாள் அமைச்சர், கழக சிறுபான்மை பிரிவு செயலாளர் என் பாசத்திற்குரிய அன்பிற்குரிய சகோதரர் எஸ் அப்துல் ரஹீம் அவர்களும், நம்முடைய நடிகர் MVM Subbaraj அவர்களும், செங்கை கோவிந்தராஜ் அவர்களும், மன்னை TK மூர்த்தி அவர்களும், KK மூர்த்தி அவர்களும், சிக்கோ சீனு அவர்களும்,
என்ன பண்ண? வெளியே இருக்க வந்துடா வீட்டு. இல்லை இல்லை மேலே போக முடியாது. இது வேறு கையில் பசங்க பின்னாடி பாய்
தலைமை கழக நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அருமை அண்ணன் நேதாஜி ஆர் கணேசன் அவர்களும், அருமை சகோதரர் பி வெங்கடேசன் அவர்களும், அருமை சகோதரர் எஸ் எம் மாரிமுத்து அவர்களும், அருமை சகோதரர் எஸ் நாகரத்னம் அவர்களும், அருமை சகோதரர் இ லட்சுமி நாராயணன் அவர்களும், அருமை சகோதரர் எம் ஏ சேவியர் அவர்களும், அருமை சகோதரர் இ பாலமுருகன் அவர்களும், அருமை சகோதரர் ஏ சசிரேகா அவர்களும், அருமை சகோதரர் ஆர் மதுரைவீரன் அவர்களும், அருமை சகோதரர் ஸ்டீல் எஸ் ரவிச்சந்திரன் அவர்களும், அருமை சகோதரர் குரு மோகன் அவர்களும், அருமை சகோதரர் பேராசிரியர் பி வினோத்குமார் அவர்களும், அருமை அண்ணன் இரா அன்பு அவர்களும், அருமை தம்பி ஜே பாலமுருகன் அவர்களும் இந்த சீரிய நிகழ்ச்சிக்கு
பின்னாடி மாட்டு போய் போட்டு சால் வாங்கல, சால் தூக்கி உஷார் பண்ண வச்சுருந்தேன். அப்படியே போட்டுருவோம்.
கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் மாவட்ட தலைவர் மா ஜெயபிரகாசம் அவர்களும், ஜி கிருஷ்ணவேணி அக்கா அவர்களும், மாவட்ட துணைச் செயலாளர் SR Babu அவர்களும், மாவட்ட துணை எஸ் லட்சுமி அவர்களும், பொதுக்குழு உறுப்பினர் கே செல்வராணி அவர்களும், பொதுக்குழு ஐயப்பா எஸ் வெங்கடேசன் அவர்களும், மாவட்ட சார்பணி நிர்வாகிகள் டி ஜனார்தன் அவர்களும், டி சரவணன் அவர்களும், டேனியல் சச்சின் மணி அவர்களும், ஆர் கௌரிசங்கர் அவர்களும், எஸ் முத்துச்செல்வன் அவர்களும், எஸ் சதீஷ் பாபு அவர்களும், சி பொன்னுசாமி அவர்களும், டாக்டர் கே ஜெயவிக்னேஷ் அவர்களும், பி ஜெகன் அவர்களும், டி தயாநிதி அவர்களும், பி கார்த்திகேயன் அவர்களும், வாசரை மாவட்ட செயலாளர் ஜஸ்டின் என் பிரேம்குமார் அவர்களும், தகவல் தொழில்நுட்ப மாவட்ட எஸ் முகேஷ் அவர்களும், அமைப்பு சாரா மாவட்ட செயலாளர் பவானி எஸ் வெங்கடேசன் அவர்களும், டாஸ்மாக் தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் கே குமார் அவர்களும், ஆட்டோ தொழிற்சங்க மாவட்ட எம் கௌரி கவர்னர் கான் அவர்களும், மு வெற்றிவேந்தன் அவர்களும், KVS Subha அவர்களும், AN Subramaniam அவர்களும், பி ராஜேஸ்வரி அவர்களும் மற்றும் நன்றியுரை RK நகர் வட்டக்கழக செயலாளர் பி வேல்முருகன் அவர்கள், பி கோவிந்தராஜ் அவர்கள், ஆர் வேல்முருகன் அவர்கள், பி கோவிந்தராஜ் அவர்கள், எஸ் நரேஷ்குமார் அவர்கள், எம் மாலா அவர்கள், கே பி கந்தன் அவர்கள், மூர்த்தி அவர்கள், ஆர் சிவகுமார் அவர்கள், வி எஸ் புருஷோத்தமன் அவர்கள், எல் எஸ் மகேஷ்குமார் அவர்கள், எஸ் நாகரத்னம் ரவிராஜன் அவர்கள், ஏ விநாயகமூர்த்தி அவர்கள், மரக்கடை விஜய் என்கின்ற வினோத் ஜே வினோத் அவர்கள், R Sekar CD R Sekar, SR Anbu, M Srinivasan, Santhana Siva அவர்களும், RV Arun Prasad அவர்களும், மக்கள் கே மகேந்திரன் அவர்கள், நாகூர் மீரான் அவர்கள், டி தயாளன் அவர்கள், ஏ கே சந்திரசேகர் அவர்கள், ஹரிதாஸ் அவர்கள், எம் ராமமூர்த்தி அவர்கள், JCB Suresh அவர்களும், இறுதியில் நன்றி உரை ஆற்ற இருக்கும் இந்த வட்டக்கழகத்துடைய செயலாளர், 36வது தெற்கு வட்டக்கழக செயலாளர் அருமையண்ணன் இரா ஜெயபால் அவர்களும், இந்த கூட்டத்தை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் பெரம்பூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் என் எம் பாஸ்கரன் அவர்களும் நன்றியினை இந்த நேரத்தில் பதிவிட்டு, இந்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை அளித்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் நன்றியினை தெரிவித்து, நம்முடைய கழக சிறுபான்மையினர் பிரிவு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அவர்கள் உங்களிடையே சிறப்புரையாற்றி நல உதவிகள் வழங்குவார் என்று கூறி அவரை அழைக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக வாட்ஸ்அப் யுவராஜ்.